Good Modicare morning team, நான் உங்கள் குமார். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோடிகேரில் இருக்கக்கூடிய சலவை பொருள், சரிங்களா? சலவை பொருட்களில் லாண்ட்ரி கேர் அப்படிங்கிற கேட்டகரியில் வாஷிங் மிஷின் போடுற லிக்விட் பவுட்ரு இருக்குது, பக்கெட் வாஷ் பண்ணக்கூடிய வாஷிங் பவுட்ரு இருக்குது, டிடர்ஜென்ட் சோப் இருக்குது, அது மாதிரி ஸ்டெயின் ரிமூவர் இருக்குது, அது போக லிக்விட் டிடர்ஜென்ட் இருக்குது, சரிங்களா? அந்த லிக்விடுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்மேட் 5 in 1 concentration liquid அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. லிக்விட் டிடர்ஜென்ட் இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ பொதுவாக ஒவ்வொரு வாஷிங் மிஷினும் ஃப்ரண்ட் லோடு இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு வகையான வாஷிங் மிஷினுக்கும் ஏற்ற ஒரு பொருள் தான் நம்மளுடைய 5 in 1 washing liquid மோதிக்கேர்லேருந்து ஸ்பெஷலாக போட்டிருக்கு. இது வந்து பயோ ஃபார்முலா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாக வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியை வந்து எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது, அது ஒரு பேட் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த தண்ணியை வந்து நீங்கள் கீரை செடிக்கோ உங்கள் வீட்டில் பூச்செடி இருந்தோ போட்டு அந்த வேஸ்டான தண்ணி அதை ஊற்றுனீங்கன்னா நல்லா உரமாகி வரும். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோ ஃபார்முலாவில் தயாரிச்சிருக்காங்க. பிஹெச் பேலன்ஸ் பண்ண ஒரு அற்புதமான ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் 5 in 1 technology அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வாஷிங் லிக்விடு அல்லது பவுடர் எது யூஸ் பண்ணாலும் சரி, நீலம் வெள்ளை துணிகளுக்கு நீலம் யூஸ் பண்ணணும். அது மாதிரி கொஞ்சம் முடமுடப்பாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று போடுவாங்க. அது போக வந்து ஆப்டிக்கல் பிரைட்னர் தனியாக இருக்கும். அது போக ஸ்மெல்லுக்கு, பளிச்சிடும் வெண்மைக்கு இப்படி தனித்தனியாக வந்து ஆட் பண்ணுறாங்க. ஆனால் இது அத்தனையும் கலந்த கலவையாக 5 in 1 இது வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பொதுவாக நல்ல டிடர்ஜென்ட்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, ஒரு ட்ரெஸ் போட்டு போகிறோம், வெயிலில் போகிறோம், வேர்த்து அந்த வேர்வை அந்த ட்ரெஸ்ஸோடு ஒட்டுறப்ப முதுவெல்லாம் ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும், முதுவெல்லாம் அரிக்கிற மாதிரி. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் பயன்படுத்தின வாஷிங் லிக்யூடு அதனுடைய ரசாயனம் வந்து அந்த வேர்த்து நம்ம ஒரு ஸ்கின்ல படுறப்ப அது வந்து ஒரு வகையான எரிச்சலை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தரமாக தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோமிங் நுரை வளமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் ஆகட்டும் அல்லது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தண்ணி அளவு கம்மியாகும், சரிங்களா? இப்போ பக்கெட் வாஷே நீங்கள் இந்த லிக்விட் வச்சு பண்ணுறீங்கன்னா ஒரு 4 பக்கெட் தண்ணி செலவாகுது நீங்கள் முக்கி முக்கி எடுக்கிறதுக்கு, ஏன்னா நுரை போகணும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நுரை வளம் கம்மியாக இருக்கும்.
சரிங்களா? நுரை வளம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி செலவு மிச்சமாகுது. அதே வாஷிங் மிஷினாக இருந்தால் நுரை வளம் அதிகமாக வர்றப்ப அந்த வாஷிங் மிஷினுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து அடியாகிறதுக்கு, வேகமாக வேலை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோக வாஷிங் மிஷினுடைய பாகங்கள் துருப்பிடிக்காமல் பாதுகாக்கக்கூடிய விஷயமும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ப்ராடக்டை 5 in 1 liquid, மோதிக்கேரில் இருக்கக்கூடிய வாஷ்மேட் 5 in 1 லிக்விடை நம்ம யூஸ் பண்ணுறப்ப துணிகள் மட்டும் பராமரிக்கிறதும் இல்லாமல் அந்த துணியை நம்ம போட்டு போகிறப்ப நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. ப்ளஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் தண்ணி செலவும் கம்மியாகுது. அந்த துணி வெள்ளை துணியாக இருந்தால் வெண்மையாகவும், கலர் துணியாக இருந்தால் நல்லா கலர்ஃபுல்லாகவும் அந்த துணியும் பாதுகாத்து நம்ம உடம்பையும் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாஷிங் மிஷினையும் பாதுகாக்குது. சரிங்களா? ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். 10,000 20,000 30,000 போட்டு வாஷிங் மிஷின் வாங்கி வருஷம் வருஷம் அது வேலை வந்துகிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் துணிகள் நம்ம உடம்பையும் பாதுகாத்து, துணியும் பாதுகாத்து, அந்த வாஷிங் மிஷினையும் பாதுகாத்து, தண்ணி செலவை மிச்சப்படுத்தி அந்த மிச்சமான அழுக்கு தண்ணியை கூட பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இதனுடைய டெக்னாலஜி இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு வந்து தரமான ஒரு ப்ராடக்ட். நிறைய பேர் டெமோலாம் வந்து காமிப்பாங்க. நான் இந்த ப்ராடக்டில் என்ன இருக்கோ அதை ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு வந்து 100% தர உத்தரவாதமும் கொடுத்துருக்காங்க. வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு இதில் குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா ரிட்டர்ன் கொடுத்து காசு வாங்கிக்கோங்க. சரிங்களா? கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். எங்களுடைய ஃபோன் நம்பர், WhatsApp number கொடுத்துருக்கோம். டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கோம். சரிங்களா? டெய்லி களத்தில் இருக்கோம் நாங்கள். அதனால தான் அவ்வளோ தைரியமாக இந்த ப்ராடக்ட்ஸை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது மாதிரி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும், ஒரு பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து நாங்கள் எதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா வாங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். சரிங்களா? வீட்டில் இருந்த மனைக்கே இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறப்ப ஒரு நல்ல பேசிவ் இன்கம், சரியா, சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு மோதிக்கேர் கொடுத்துருக்குது. அதனால் வாங்க, இணைந்து பணியாற்றுவோம், மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.